Tube Tamil வணக்கம். உக்ரைனிய அதிபரும் அமெரிக்க அதிபரும் ஐரோப்பிய தலைவர்களும் இருபது அம்ச தீர்வு திட்டம் தொடர்பாக இன்று பிற்பகல் ஒரு மணி அளவில் அமெரிக்க நேரம், ஐரோப்பிய நேரம் மாலை ஏழு மணி அளவில் சந்தித்து பேச இருக்கின்றார்கள். இன்று உக்ரைனினுடைய தலைவிதி எழுதப்படும் நாள் என்று சுவீடனுடைய ஸ்டேட்ஸ் மினிஸ்டர் கூறியிருக்கின்ற கருத்துக்களோடு இன்றைய காலை செய்திகள் வெளியாகி இருக்கின்றன. இந்த பேச்சுவார்த்தையில் வெற்றி கிடைக்குமா, இதில் இருக்கின்ற ஆபத்துக்கள் பற்றியும் இதில் இருக்கின்ற பின்னடைவுகள் பற்றியும் அனைத்து தரப்புகளில் இருந்தும் கிடைத்திருக்கின்ற தகவல்களை இந்த ஆக்கம் தருகின்றது. முதலாவதாக அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் இந்த தீர்வு திட்டத்தை தான் பரிசீலிக்கின்றதாகவும் இதில் தான் உடன்படுகின்ற பொழுதுதான் இது தீர்வு திட்டமாக மாறுமே அல்லாமல் இல்லாவிட்டால் இது தீர்வு திட்டமே இல்லை என்று கூறியிருக்கின்றார். எனவே இந்த தீர்வு திட்டத்தில் டொனால்ட் ட்ரம்ப் எதை வெட்டி எறிய போகின்றார், எதை சேர்க்க போகின்றார் புதிதாக என்பதை போகின்ற எவருமே அறிய மாட்டார்கள். டொனால்ட் ட்ரம்ப் கூறுவதை மாற்ற டொனால்ட் ட்ரம்ப் விரும்ப மாட்டார். இது பேச்சுவார்த்தையினுடைய முதலாவது முக்கிய முட்டுக்கட்டையாக இருக்கின்றது. இதை தொடர்ந்து ஏற்பட்டிருக்கின்ற முட்டுக்கட்டைகளை சகல தரப்பினரும் வெளியிட்டிருக்கின்றார்கள். முதலாவதாக ரஷ்யாவினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் செர்ஜி லவ்ரோவினுடைய பேட்டி இன்று ரஷ்யாவினுடைய டேஸ் செய்தி ஸ்தாபனத்தில் ஞாயிறு தலைப்பு செய்தியாக இடம் பிடித்திருக்கின்றது. உக்ரைனில் இறக்கப்படுகின்ற ஒவ்வொரு ஐரோப்பிய படை வீரனும் நேரடியாக ரஷ்யாவிற்கு எதிராக உத்தியோகபூர்வமாக இறக்கப்படுகின்ற படை வீரனாகவே கருதப்படுவான் என்று அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். அவ்வாறு இறக்கப்படும் ஒவ்வொரு படை வீரரும் ரஷ்யாவினுடைய எதிரியாகவே பார்க்கப்படும் என்று கூறியிருக்கின்றார். இருபது அம்ச தீர்வு திட்டத்தில் ஒரு பகுதி போர் நிறுத்த கண்காணிப்பு படை இறக்கப்படும் என்று கூறப்பட்டிருக்கின்றது. அப்படியான படையாக ஐரோப்பா வருமாக இருந்தால் அவர்கள் ரஷ்யாவினுடைய எதிரிகள் என்று சர்ஜி லவ்ரோவ் கூறியிருப்பது தீர்வு திட்ட இருபது அம்சத்தில் ஓர் அம்சத்தை அடித்து வீழ்த்தி இருக்கின்றது. மேலும் அவர் கூறுகின்ற பொழுது ஐரோப்பிய தலைவர்களுக்கு உக்ரைனிய மக்கள் பற்றி எந்த அக்கறையும் கிடையாது, அதுபோல ஐரோப்பிய மக்கள் பற்றியும் அவர்களுக்கு எந்த அக்கறையும் கிடையாது. அவர்களுடைய உசுப்பேற்றல் நாடகத்தில் உக்ரைன் இத்தனை பெரிய அழிவுகளை சந்தித்திருக்கின்றது, உக்ரைனினுடைய தவறு என்றும் அவர் சுட்டிக்காட்டி இருக்கின்றார். அதேவேளை உக்ரைனுக்கு ரஷ்யா என்ன நல்லது செய்தது என்ற கேள்வியை டாஸ் செய்தி ஸ்தாபனம் அவரிடம் கேட்பதற்கு வாய்ப்புகள் இல்லை என்பது குறிப்பிடத்தக்கது. பேச்சுவார்த்தைக்கு புறப்படுவதற்கு முன்னதாக உக்ரைனிய அதிபர் வோலோடிமிர் செலன்ஸ்கி ஐரோப்பிய ஒன்றிய தலைவருடனும் மற்றும் ஐரோப்பாவினுடைய முக்கிய தலைவர்களுடனும் தொடர்ந்து பேச்சுக்களை நடத்திவிட்டே புறப்பட்டிருக்கின்றார். ஐரோப்பிய ஒன்றிய தலைவர்கள் ஒரே ஒரு விடயத்தை திட்ட தெளிவாக செலன்ஸ்கிக்கு கூறியிருக்கின்றார்கள். ஐரோப்பா ஒன்றிணைந்து உங்களுடைய பக்கமாகவே நிற்கின்றது, தொடர்ந்தும் நிற்கப் போகின்றது என்ற செய்தியை டொனால்ட் ட்ரம்பிடம் அழுத்தம் திருத்தமாக கூறுங்கள் என்று கூறி அனுப்பியிருக்கின்றார்கள். ஐரோப்பிய ஒன்றியத்தினுடைய பெரிய நிதி அடுத்து வரும் இரண்டு ஆண்டுகளுக்கு உக்ரைனுக்கு உறுதி அளிப்பது போல தொண்ணூறு பில்லியன் யூரோக்களை ஐரோப்பிய ஒன்றியம் வழங்க இணங்கி உக்ரைனிய அதிபரை அமெரிக்கா நோக்கி அனுப்பி வைத்திருக்கின்றது. அமெரிக்காவிற்கு சென்ற செலன்ஸ்கி வழியில் கனடாவில் இறங்கி கனடாவினுடைய பிரதமர் மார்க் கார்னேயுடன் சந்தித்து பேசியதன் பின்னதாக கனடா ஒரு பில்லியன் டாலர்களை உக்ரைனுக்கு வழங்குவதாக இணங்கி இருக்கின்றது. உக்ரைனினுடைய அமைதி தீர்வு திட்டம் போன்றவற்றோடு மட்டும் அல்லாமல் உக்ரைனுடன் கனடா தோளுக்கு தோள் இணைந்து நிற்கின்றது என்பதை உலகிற்கு காட்டுவதற்காகவும் இந்த உதவி வழங்கப்படுவதாக கனடா கூறியிருக்கின்றது. ஆக ஐரோப்பிய ஒன்றியத்துடன் கனடாவும் இணைந்து நிற்கின்ற பொழுது அமெரிக்கா இவர்கள் எல்லோருக்கும் புறம்பாக ரஷ்யாவுடன் நிற்கின்றது. டொனால்ட் ட்ரம்பினுடைய கையில் தீர்வு திட்டம் அகப்பட்டிருக்கின்றது. இந்த நிலையில் உக்ரைனிய அதிபர் என்ன சொல்லுகின்றார்? இந்த தீர்வு திட்டம் தொடர்பாக பேச செல்லுகின்ற வழியில் விமானத்தில் ஏறுவதற்கு முன்னர் குறிப்பிட்ட உக்ரைனிய அதிபர் உக்ரைனில் நடத்தப்பட இருக்கின்ற தேர்தலை ஒரு மோசடி தேர்தல் என்று பிரச்சாரம் செய்வதற்கான ஆவணங்களை எல்லாம் தயாரித்துக் கொண்டிருக்கின்றது ரஷ்யா என்று தனக்கு தகவல் கிடைத்திருப்பதாகவும் தன்னுடைய உளவுத்துறை அந்த தகவலை தந்திருப்பதாகவும் தகவல் வெளியிட்டிருக்கின்றார். எப்படி ரஷ்யா மோசடி தேர்தல் என்று கூறப்போகின்றது? ரஷ்யா கைப்பற்றி வைத்திருக்கின்ற டொன்பாஸ் பகுதி போன்ற இடங்களில் உக்ரைனியர்களும் இருக்கின்றார்கள். இவர்கள் வாக்களிக்க அனுமதிக்கப்படுவார்கள் என்று ரஷ்யா கூறப்போகின்றது. அதன் பின்னர் சரியான முறையில் வாக்குகள் தரவில்லை என்று கூறப்போகின்றது. ஏனென்றால் இவர்களிடம் ஒப்படைக்கும் வாக்குகளை ரஷ்ய படையினர் துப்பாக்கி முனையில் தமது ஆதரவாளருக்கு வாக்களிக்க செய்வார்கள் என்பதனால் அதில் உக்ரைனிய அரசு பின்வாங்கி இருப்பதாக கூறி மோசடி தேர்தல் என்று கூறுவதற்கு அவர்கள் தயாராகிவிட்டார்கள் என்று கூறிவிட்டு புறப்பட்டிருக்கின்றார். இதுவரை தேர்தலை நடத்தவில்லை என்பது குற்றச்சாட்டு, தேர்தலை நடத்தினால் மோசடி தேர்தல் என்பது குற்றச்சாட்டு. ரஷ்யாவை பொறுத்தவரையில் குற்றச்சாட்டு என்பது என்றுமே மாறாத ஒன்றாக இருக்கும். அவர்களுக்காக நாம் எது செய்தும் பயனில்லை என்பது உக்ரைனிய அதிபரனுடைய கருத்து. இந்த கருத்து அந்த தீர்வு திட்டத்தில் ஒரு அம்சமாக இருக்கின்றது. தீர்வு திட்டம் ஒப்புக்கொண்டதும் உக்ரைன் விரைவு தேர்தலை நடத்த வேண்டும். அந்த தேர்தலை நடத்துவதாக இருந்தால் அமெரிக்கா கியாரண்டி தர வேண்டும். ஆனால் அமெரிக்காவினுடைய தூதுக்குழுவில் ஸ்டீவ் விட்கோ மற்றும் அமெரிக்க அதிபரனுடைய மருமகன் ஜெரால்ட் குஷ்னர் ஆகியோர் உக்ரைனுக்கு ஒரு பாதுகாப்பு கியாரண்டி தருவதாக இதுவரை ஒரு வார்த்தை கூட சொல்லவில்லை. டொனால்ட் ட்ரம்ப் கூட அதை தெளிவாக சொல்லவில்லை. இந்த இருபது அம்ச தீர்வு திட்டத்தில் அது எழுதப்பட்டிருக்கின்றது. அதை டொனால்ட் ட்ரம்ப் வெட்டி நீக்குவதற்கு வாய்ப்புகள் உண்டு. இது குறித்து டென்மார்க்கினுடைய டிஐஐஎஸ் பல்கலைக்கழகத்தினுடைய ரஷ்ய விவகார முதுநிலை ஆய்வாளர் பிளமிங் ஸ்பிளித்புவல் ஹென்சன் கூறுகின்ற பொழுது, இருபது அம்ச தீர்வு திட்டம் என்று எழுதப்பட்டாலும் அதற்குள் மறைத்து வைக்கப்பட்டிருக்கின்ற இருளான விடயங்களை டொனால்ட் ட்ரம்ப் இன்னமும் வெளியில் காட்டவில்லை. சில இடங்கள் தமக்கு இணக்கமில்லை என்று ரஷ்யா கூறியிருக்கின்றது. மேலும் உக்ரைன் ஒரு மிகப்பெரிய ஆபத்தை ஏற்க தயாராகியே அங்கு சென்று கொண்டிருக்கின்றது என்று கூறுகின்றார். அந்த ஆபத்தை ஏற்பதனால் உக்ரைனுக்கு ஒரு நன்மை கிடைக்குமா என்றால் நன்மை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இல்லை. அந்த ஆபத்தை ஏற்றுக்கொண்டாலும் அதைவிட பெரியொரு ஆபத்தை ஏற்க வேண்டிய சூழ்நிலையை அவர்கள் உருவாக்குவார்கள். உக்ரைனை பொறுத்தவரையில் இது உக்ரைனுக்கு வாய்ப்பாக அமையாது, போர் மேலும் தொடரும் என்பதுதான் அவருடைய கணிப்பாக இருக்கின்றது. இந்த தீர்வு திட்டத்தில் ஐரோப்பிய தரப்பில் இன்னொரு தவறு இருக்கின்றது. ஐரோப்பிய ஒன்றியத்தில் உக்ரைனை இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழுக்கு முன்னதாக இணைக்க வேண்டும் என்று அந்த தீர்வு திட்டம் கூறுகின்றது. ஐரோப்பிய ஒன்றியம் முடிவு செய்யாமலே ஐரோப்பிய ஒன்றியத்தில் உக்ரைனை இணைப்பது என்று முடிவு செய்தது யார்? டொனால்ட் ட்ரம்பும் ரஷ்யாவும் தான். ஐரோப்பிய ஒன்றியத்தை தீர்மானிப்பதற்கு இவர்கள் இருவரும் யார் என்ற கேள்வி எழும்புகின்றது. எனவே ஐரோப்பிய ஒன்றிய வரலாற்றில் கட்டாயமாக ஒரு நாட்டை சேர்க்க வேண்டும் என்று இதுவரை வரலாற்றில் என்றுமே அழுத்தம் வந்தது கிடையாது. இப்பொழுது அழுத்தம் வந்திருக்கின்றது. எனவே உக்ரைனிய விவகாரத்தை தீர்மானித்ததும் டொனால்ட் ட்ரம்பும் ரஷ்யாவும், ஐரோப்பிய ஒன்றியத்தை தீர்மானிப்பதும் டொனால்ட் ட்ரம்பும் ரஷ்யாவும் என்றால் ஐரோப்பிய ஒன்றியத்திற்கு என்னதான் வேலை என்ற கேள்வி எழுகின்றது. ஐரோப்பிய ஒன்றியம் தன்னுடைய குடும்ப விவகாரத்தை தீர்ப்பதற்கு யாரோ இரண்டு அந்நியர்களை தங்கியிருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையில் சிக்கப்பட்டு இருப்பது ஐரோப்பாவினுடைய எதிர்காலத்திற்கு ஆபத்தாக அமையும் என்றும் அவர் கூறுகின்றார். இந்த இருபது அம்ச திட்டங்களில் நான்கு முக்கிய அம்சங்கள் இன்று மாலை அதிமுக்கியம் வரும். முதலாவது, இருபது அம்ச தீர்வு திட்டமானது தொண்ணூறு வீதம்தான் முடிவடைந்திருக்கின்றது. எஞ்சிய பத்து வீதங்கள் என்ன? அதுதான் அடுத்த சிக்கல். இரண்டாவது, டொன்பாஸினுடைய எதிர்காலம் என்ன? அது மிகப்பெரிய சிக்கல். மூன்றாவது, ஐரோப்பாவின் மிகப்பெரிய அணுசக்தி உலையாகிய ஜெப்போரிச்சாவினுடைய எதிர்காலம் என்ன? மூன்றாவது சிக்கல். நான்காவது, உக்ரைனுக்கு பாதுகாப்பு கியரண்டி இருக்கின்றதா? அது பற்றி எந்த வார்த்தைகளும் இல்லை. அது அடுத்த பெரிய சிக்கல். ஆகவே இந்த பெரும் சிக்கல்களை எல்லாம் வைத்து டொனால்ட் ட்ரம்பிடம் இருபது அம்ச தீர்வு திட்டத்தை ஒப்படைத்து அவர் ஏற்றுக்கொண்டால் தான் திட்டம் என்று அவர் கூறியதன் பின்னதாக இதில் அவர் விரும்பிய எதையும் அவர் நீக்கலாம் ரஷ்ய அதிபரனுடைய ஆலோசனைப்படி. இல்லை, அதை ஏற்றுக்கொண்டு கையெழுத்து வைத்து அதை அனுப்பலாம். அதை அனுப்பிய பின்னர் ரஷ்ய அதிபரனுடைய திருத்தம் வருகின்ற பொழுது அதை நூற்றுக்கு நூறு வீதம் டொனால்ட் ட்ரம்ப் அப்படியே ஏற்றுக்கொள்ளலாம். இதனால் உக்ரைனுக்கு பெரும் ஆபத்து வரலாம். இதனால் இந்த அமைதி திட்டம் குலைந்து போவதற்கான சூழல் உருவாகலாம் என்று நிபுணர்கள் கூறுகின்றார்கள். ஒரு காலமும் டொனால்ட் ட்ரம்பிடம் உக்ரைன் தன்னுடைய நூற்றுக்கு நூறு வீதமான தலைவிதியை ஒப்படைத்தல் கூடாது என்பது நிபுணர்களினுடைய கருத்தாக இருக்கின்றது. கொடுத்தால் என்ன வரும் என்பதற்கு அவர்கள் கூறிய அத்தனை கருத்துக்களையும் தொகுத்துவமாக இருந்தால் தமிழில் இருக்கின்ற குரங்கு அப்பன் நிறுத்த கதையை போல அது ஆகிவிடும் என்பதுதான் முக்கியமான ஒன்றாகும். என்னதான் நடைபெறப் போகின்றது? பேச்சுவார்த்தை முடிவிற்காக காத்திருக்கின்றது உலகம். இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கிலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.